வணக்கம் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். சிட்டிமேன் பார்வையில் biggboss சீசன் 8. உலக அளவில் பெரும் வரவேற்பை பெற்ற நிகழ்ச்சிகளில் ஒன்று biggboss. தமிழில் கடந்த 7 சீசன்கள் நடைபெற்று முடிந்த நிலையில் 7வது சீசன் வரை உலக நாயகன் கமல்ஹாசன் தொகுத்து வழங்கிய நிலையில் படப்பிடிப்பு சூழ்நிலையால் biggboss சீசன் 8இலிருந்து விலகியதை அடுத்து தற்போது மக்கள் செல்வன் vijay_sethupathi தொகுத்து வழங்க இன்று இனிதே நிகழ்ச்சி துவங்கியது. நிகழ்ச்சியில் பங்கேற்கும் 18 பேர்களில் fatman என்கின்ற ravindran, நடிகர் ranjith, சின்னத்திரை நடிகர் சத்யா, ஆங்கர் deepak, கானா பாடகர் jeffry, சின்னத்திரை நடிகர் arun_prasath, vj_vishal, ஆர்னவ் மற்றும் muthukumaran உள்ளிட்ட 9 ஆண்களும், sachana, darsangupta, RJ Ananthi, Sunitha, Pavithra, Soundarya, Tharshika, Anshika, Jacqueline உள்ளிட்ட 9 பெண்கள் பங்கேற்றுள்ளனர். வெளிநாட்டை சேர்ந்த நபர்கள் இல்லாத மற்றொரு biggboss இந்த சீசன் 8. பின்வரும் வாரங்களில் வயல்காடு மூலம் வரும் நாட்களில் வெளிநாட்டினர் பங்கேற்க வாய்ப்பு வரலாம். வீட்டின் நடுவில் கோடு போட்டு இரண்டாக பிரிக்கப்பட்ட நிலையில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நடுவில் இந்த biggboss போட்டி நடைபெறுகிறது. ravindran, deepak, சத்யா, jeffry 4 ஆண்களும், sachana, rj_ananthi, Sunitha, darsangupta 4 பெண்கள் உள்ளிட்ட 8 பேர் வெளியே படுக்க வேண்டும் என biggboss கூற, பெண்கள் அணி கோரிய தனித்தனி படுக்கை கொண்ட படுக்கையறை தேவைக்கு ஆண்கள் அணியினரை ஒரு வாரம் எந்த காரணத்தை கொண்டும் எலிமினேட் செய்யக்கூடாது. நீங்கள் 4 பேரும் பின்வரும் மற்ற பெண்களை சம்மதிக்க வைத்து ஆண்களை தாங்கள் சொல்லக்கூடிய ஒரு வாரத்தில் அவர்களை எலிமினேட் செய்யக்கூடாது என கோரிக்கை வைத்ததை தொடர்ந்து 2 பிரிவாக ஆண்கள் படுக்கையறை, பெண்கள் படுக்கையறை என வீடு இரண்டாக பிரிக்கப்பட்டது. இறுதியாக வந்த jacquline இந்த திட்டத்தை ஏற்காமல் வெளியிலேயே படுத்துக் கொள்வதாக முதல் நாள் எபிசோட் நிறைவடைந்தது. பிக் பாஸில் தொடர்ந்து பல்வேறு சர்ச்சைகள் போட்டியாளர்கள் மத்தியில் உருவாகி வரும் நிலையில் முதல் நாளிலேயே உள்ளே வருகை தந்த jacquline ஆண்கள் பெண்கள் படுக்கை அறை பிரிக்கப்பட்டதில் அவரின் பங்கான விளையாட்டை தொடங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து நாள்தோறும் biggboss சீசன் 8 பற்றிய சிட்டிமேன் பார்வையில் தொடர்ந்து வழங்க முதல் முயற்சி எடுக்கின்றோம். எங்களின் தொகுப்பு தங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த யூடியூப் லிங்கை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்க வேண்டுகிறோம். நன்றி.